என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த மாதத்தின் இந்த கடைசி நாளில் இதுவரையிலும் ஆண்டவர் நம்மை நடத்தி வந்தார். ஆமென் சொல்லுவோமா? எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஏற்ற நேரத்தில் சகாயம் செய்யும் கிருபை. ஏற்ற நேரம் வரையிலும் தேவனுடைய சகாயம் செய்யும் கிருபை நமக்கு அவசியமாக இருக்கிறது. தேவனுடைய கிருபை எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நமக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஏற்ற நேரம் வரும் வரையிலும் தேவனுடைய சகாயம் செய்யும் கிருபை நம்மோடு கூட நடத்தி கொண்டு வந்ததற்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? இந்த மாதம் முழுவதிலும் அவருடைய சகாயம் செய்யும் கிருபை நம்மை சகாயமாகவே நடத்தி கொண்டு வந்தது. தேவாதி தேவன் இந்த மாதம் முழுவதிலும் அவருடைய கிருபை நம்மை தாங்கி நடத்தியது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் அவருடைய கிருபை நமக்கு சகாயம் செய்தது. ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து கொண்டது, நம்மை வழிநடத்தியது அவருடைய கிருபை. ஏற்ற நேரத்தில் நம்மை போஷித்து நம்மை பாதுகாத்து எல்லா விதத்திலும் நடத்தி வந்த கிருபைகளுக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். என் ஆண்டவர் இந்த மாதம் நடத்தின தேவன் மற்றும் ஒரு புதிய மாதத்துக்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம். தேவாதி தேவன் ஆச்சரியமாக ஐந்து மாதங்களை ஆண்டவர் கடக்க செய்து மற்றும் ஒரு புதிய மாதத்துக்குள் அவருடைய கிருபை நிமித்தம் நாம் பிரவேசிக்க போகிறோம். ஏற்ற நேரத்தில் சகாயம் செய்த கிருபை இதுவரைக்கும் நடத்தியது, இனிமே நடத்தி செல்லும். சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு கூட ஆண்டவர் நமக்கு செய்த சகாயம் செய்ய கிருபைக்காக நன்றி சொல்லி ஒரு புதிய மாதத்துக்குள் பிரவேசிப்போம். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிற ஏற்ற நேரத்தில் எங்களுக்கு சகாயம் செய்ய அந்த கிருபையானது அப்பா இந்த மாதம் முழுவதும் நடத்தி கொண்டு வந்தீங்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஐந்து மாதங்களை உம்முடைய கிருபைகளை தாங்கினதற்காக ஸ்தோத்திரம். நீர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய கிருபை அருள செய்து பலப்படுத்தி தாங்கியதற்காக ஸ்தோத்திரம். மற்ற ஒரு புதிய மாதத்துக்குள் பிரவேசிக்க உம்முடைய கிருபை எங்களுக்கு தாரும். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து எல்லா விதத்தை வழிநடத்தி ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு போடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஏற்ற நேரத்தில் சகாயம் செய்யும் கிருபை உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்தும். God bless you.